ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம fish barbecue தான் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். எங்கள் அம்மா சொல்லி தந்தது மாதிரி நான் எனக்கு அரைச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு கிலோ சால்மன் ஃபிஷ் எடுத்திருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு பொருட்கள் எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, பெரிய வெங்காயத்தில் நான் வந்து குட்டியாக ஒரு சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா உங்ககிட்ட சின்ன வெங்காயம் கிடச்சிச்சின்னா தாராளமாக நீங்கள் பத்து போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். எங்களுக்கு இங்கே சின்ன வெங்காயம் பெருசாக கிடைக்காது. அதனால நான் வந்து பெரிய வெங்காயத்தில் சின்னதாக ஒரு சைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு, பெப்பர், நல்ல பெப்பராக இருக்கணும். இது கூட பார்த்தீங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கலர் ரொம்ப வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தனி மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு நம்ம இதை பல்ஸ் மோடில் போட்டு கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது கூட வந்து நம்ம எண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். வெங்காயத்தில் கொஞ்சம் ஈரம் இருக்கும். அந்த ஈரமும் அந்த எண்ணெயும் சேர்ந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா மீனில் ஆல்ரெடி வந்து ஈரத்தன்மை இருக்கும். ரொம்ப வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை நீங்கள் ஃபஸ்ட்டே கூட போட்டுக்கலாம். நான் போட ஃபஸ்ட்டு மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு இப்போ இதை மீன் கூட சேர்த்துக்கலாம். நான் உப்பு எல்லாமே நம்ம இதில் சேர்த்துட்டோம். மீன் ஒரு கிலோ மீனுக்கு வந்து நான் சொல்கிற குவான்டிட்டி வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஆஃப் லெமன் இருக்குது தெரியுமா, ஆஃப் லெமனோட ஜூஸ் எடுத்து நல்லா சேர்த்துக்கிறேன். அரை லெமன் ஜூஸ் வந்து நல்லா சாறு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அரை லெமன் ஜூஸ் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு லைட்டாக ஒரு புளிப்போட நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா வந்து ஊரில் எல்லாமே ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது இது மாதிரி பண்ணுவாங்க. நான் அவங்க வந்து மிக்சியில் அரைக்க மாட்டாங்க, அம்மியில் அரைச்சி பண்ணுவாங்க. அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நான் எதுக்காக வந்து இன்றைக்கி கொஞ்சம் நம்ம கொஞ்சமாக மீன் பண்ணும்போது இந்த மாதிரி அரைச்சி பண்ண முடியாது. அம்மிலனா அரைக்கலாம், மிக்சியில் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி போட்டு அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால நான் வந்து அவங்களுக்கு எங்கள் அம்மாவோட ஸ்டைலை காமிச்சு கொடுக்கணும், அந்த டேஸ்ட்டை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி மசாலா எல்லாமே அரைச்சி போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா பெரட்டி விட்டுட்டு நான் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா barbique பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குச்சி இருக்கிற கம்பி கம்பியை குச்சி ஏதோ ஒன்று வச்சு அதில் வந்து சொருகி வச்சுட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோம். இவ்வளோ தான். நம்ம நார்மலாக ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் எண்ணெயில் போட்டு நம்ம நார்மலாக ஃப்ரை பண்ணுவோம்ல, அது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி மசாலா வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.